என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில என்னைக்கும் கஷ்டம் இல்லாம இருக்கணுங்க. வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம என்னங்க வழி? ஏதாவது வழி இருக்கா? வழி இருக்குமே, இல்லாமையா போயிட போகுது. தேய்பிறை அஷ்டமின்னு ஒரு நாள் இருக்குங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமியிலிருந்து 8வது நாள் வரும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல யாரை வழிபட்டால் இந்த கஷ்டங்கள்லாம் இல்லாம வாழலாம்? நம்ம தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்ம குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய தலைமுறைகள், நம்ம பிள்ளைங்களாவது சந்தோஷமா இருக்கணுமே, நம்ம அது ஏதாவது ஒண்ணு செஞ்சுதானே ஆகணும், ஏதாவது ஒரு வழிபாடு நம்ம செய்யணுமே. என்ன செய்யலாம்? 18/6/2025 புதன்கிழமை இந்த மாதத்துல தேய்பிறை அஷ்டமி வருது. நான் இனிமே இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு வீடியோ உங்களுக்காக கொடுக்க போறேன். நான் ரொம்ப பேருடைய கஷ்டங்கள், நம்ம பரவாயில்லையே, எவ்வளவு கஷ்டங்கள் இப்படி மனுஷருடைய வாழ்க்கையில கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு, இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்காரு, எப்படி சமாளிக்கிறாங்க, எவ்வளவு பெரிய போராட்டம். அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நினைக்கும் போது இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காதா, தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது இந்த தேய்பிறை அஷ்டமி நமக்கு இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பிரபஞ்ச சக்தி நமக்கு சொல்லப்பட்டது. தேய்பிறை அஷ்டமி நாள்ல கால பைரவனை வழிபடுவதால், அதாவது பைரவர், அந்த காலம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தை வெல்லக்கூடிய நாயகன் கால பைரவர், காக்கும் தெய்வம். அப்படிப்பட்ட அந்த காவல் தெய்வத்தை, அந்த காக்கும் தெய்வத்தை, அந்த பைரவரை, காலநாதனை வழிபடுறதுனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா அதை தவற விடலாமா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. எவ்வளோ பண்றோம், எவ்வளோ காசு செலவு பண்ணி எவ்வளோ பூஜைகள் பண்றோம், செலவே இல்லாத வழிபாடுகள் இருக்குங்க. செலவே இல்லாத வழிபாடுகள். அப்படிப்பட்ட வழிபாடுகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, பலம் உண்டு. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே எளிமையா தான் இருக்கும். இப்போ தேய்பிறை அஷ்டமி இந்த 18/6/2025 புதன்கிழமை நமக்கு வந்திருக்கு இல்லையா? இந்த புதன்கிழமை நமக்கு காலையில 10:59 ஆரம்பிக்குது அஷ்டமி. அப்ப இந்த தேய்பிறை அஷ்டமியை வழிபடக்கூடிய நேரம் எது? ஏன்னா எல்லாத்துக்கும் நேரங்காலம் உண்டுங்க. இதுக்கு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகுதான் இந்த அஷ்டமிக்கு முழுமையான பலன் வரும், முழுமையான சக்தி இருக்கும்.
அந்த நேரத்துல இப்ப எல்லா இடத்துலயும் எல்லா ஊர்லயும் பைரவர் வழிபாடு இருக்கு. அந்த பைரவர் இருக்கிற இடத்துக்கு நீங்க போய் அங்கே எப்படியா இருந்தாலும் அபிஷேகம் அந்த நேரத்துல பண்ணுவாங்க. இல்ல காலை நேரங்கள்ல சில கோவில்கள்ல கூட்டம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல காலை நேரங்கள்ல பண்ணிடுவாங்க. அப்படி இருந்தாலும் அங்க என்ன தேவையோ அபிஷேகத்திற்கு தேவையான பொருள், விபூதி, திருநீர், சந்தனம், முடிஞ்சா புனுகு, செஞ்சந்தனம், இதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சது இளநீர் இது மாதிரி வாங்கி கொடுங்க. ஒயிட் கலர் காட்டன் துணி, ஒயிட் கலர் காட்டன் துணி, சிகப்பு கலர் காட்டன் துணி, துணியில எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒயிட்டு சிகப்பு இந்த ரெண்டுக்கும் விளக்கம் இருக்கு. வெள்ளை கலர் காட்டன் துணியில 21 மிளகு, நல்லா மிளகு இருக்கு இல்லையா, அந்த மிளகு 21 மிளகு சேர்த்து நம்ம இந்த எள்ளு விளக்கெல்லாம் கட்டுறாங்க பாருங்க, அது மாதிரி நீங்களே ரெடி பண்ணிக்கிறீங்க. வெள்ளை துணியால 21 மிளகு வச்சு ஒரு அதுக்கு தக்கன ஒரு அகல்ல எண்ணெய் ஊத்தி ஏத்தனா போதும். இந்த மாதிரி வழிபாடுகள் ஒரே விளக்கு போதும். அந்த 21 மிளகை அந்த வெள்ளை துணியில வச்சு அந்த வெள்ளை நூல் இருந்து அதுல நல்லா சுத்தி அந்த துணியோட நுனி இருக்கு இல்லையா, அதை நல்லா எண்ணெயில ஊற வச்சுன்னா திரி மாதிரி ஆயிடும் இல்லை, அதுல ஒரு திரி கூட வச்சு மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்து கட்டிக்கிறேங்க. அகல்ல வச்சு நான் சொன்ன அந்த 6 மணிக்கு மேல கோவில் இருக்கிற நேரத்தை நீங்க பாத்துக்கிறீங்க. அந்த நேரத்துல இந்த விளக்கை கொளுத்துங்க. பைரவருக்கு வெத்தலை களிப்பாக்கு ஒரு மாதுளம்பழம் வாங்கி அவருக்கு நிவேதானத்துக்கு கொடுங்க. படையல், அதான் பொறி கடல் அவல் படையல் ரொம்ப விசேஷம். சில கோவில்ல இடம் இருக்காது. அப்படி உங்க கோவில்ல போற மாதிரி இடம் இருந்தா ஒரு வாழை இலையில எப்பயும் 2 வாழை இலை வாங்கிக்கிறங்க. அந்த 2 வாழை இலையை ஒன்னா வச்சு அது மேல பொறி கடலை அவல் மாதுளம்பழம் வெத்தலை பாக்கு, முடிஞ்சா ஒரு பாக்கெட் பிஸ்கட். ஏன்னா அவரு வாகனம் பார்த்தி அப்படின்னா நாய் வாகனத்தெல்லாம் இருப்பார். அந்த பிஸ்கட் யாரு அப்படின்னா அதுக்கு தான், அந்த வாகனத்துக்கு தான். அதனால பிஸ்கட் ஒன்று வாங்கி எப்பயுமே பைரவரை பார்க்கும்போது ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போயிருக்கும். அதை வச்சு வழிபடுங்க, விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வெள்ளை துணியால நீங்க விளக்கு ஏற்றும் போது உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சந்தோஷம் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், பண பிரச்சனை கடன் பிரச்சனை தீரும். வீடு வாங்கணும் வீடு கட்டணும் ஆசைப்படுறீங்களா, இந்த துணியால விளக்கு ஏத்துங்க. குடும்ப ஒற்றுமைக்கு இந்த விளக்கால இந்த துணியால விளக்கேத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக ஏத்து. சிகப்பு துணி சொன்னீங்களே ஐயா, சிகப்பு துணி எதுக்கு அப்படின்னா உங்க வீட்டுல பகை சண்டை சச்சரவு அடிக்கடி நடக்குது, எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கு, எதிரிகளுடைய தொல்லை அதிகமா இருக்கு, நோய் அடிக்கடி மருத்துவ செலவு, இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு சிகப்பு துணி அதே 21 மிளகு வச்சுதான் விளக்கு ஏத்தணும். இதே நேரம் தான், இதே படையல் தான். இப்படி நீங்க ஏத்தி வழிபடும் போது இந்த பைரவருடைய அனுக்கிரகத்தால, அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி இல்லையா, எல்லா பிரச்சனையும் தேஞ்சு போய்விடும். அப்ப தேய்பிறைக்கு அப்புறம் என்ன பிறை வரும்? தேய்பிறையிலிருந்து அடுத்த வளர்பிறை அஷ்டமி வரும். நீங்க தேய்பிறையில செய்யக்கூடிய, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அதற்கு நிவர்த்தியாக வளர்பிறை அஷ்டமியில் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிதான் சொல்லப்படுது. அதனால வளர்பிறை அஷ்டமியும் விசேஷங்க. வளர்பிறை அஷ்டமியில போய் நீங்க போய் சாதாரணமா என்ன விளக்கு ஏத்தி, என்னுடைய சந்தோஷம் இப்படியே இருக்கட்டும், எனக்கு கஷ்டம் இல்லாம இப்படியே நான் இருந்தா போதும், எனக்கு இப்ப நான் நல்லா இருக்கேன், இதே எனக்கு கொடுத்தா போதும். அதாவது சிறப்பா இருக்கிறவங்க, வண்டி வாகனத்தோட இருக்கேன்ப்பா, இந்த இது போதும்ப்பா எனக்கு, எனக்கு கடவுள் கொடுத்துருக்காப்பா, இது நிலைச்சு நிக்கணும். வளர்பிறை அஷ்டமியை வழிபடுங்க. கஷ்டம் தீராத பிரச்சனை, கஷ்டம் தீர்ந்து நீங்க வளரணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியை வழிபடுங்க. மிளகு விளக்கு ஏத்த முடியல அப்படின்னா சுத்தமா நல்லெண்ணெயில கூட நீங்க விளக்கு ஏத்தலாம். ஏங்க நாங்க வந்து கோயிலுக்கு போக முடியாத, எங்க கோவில் பைரவர் இல்லை, எங்க ஊர் ரொம்ப கிராமத்துல இருக்கு, பைரவர் இல்லை, எங்கேயோ போகணும், ரொம்ப தூரம் போகணும், நீங்க சொல்ற நேரத்துக்கு நாங்க போயிட்டு வர்றதுக்கு பசு போக்குவரத்தும் கிடையாது, வண்டி வாகனமும் கிடையாது ஐயா, நாங்கெல்லாம் என்ன செய்யறது? கேள்வி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய இல்லத்திலேயே அந்த நேரத்துல 6 முதல் 7 மணிக்குள்ள, 6 மணில இருந்து 7 மணிக்குள்ளாக மாலை நேரத்துல பைரவரை மனசுல வேண்டி நினைச்சுட்டு ஒரு பஞ்ச பாத்திரத்துல கொஞ்சம் ஜலம் தண்ணி மட்டும் வச்சிருங்க. முடிஞ்சா பால், பிஸ்கட் தேவையில்லை, பால் மட்டும் நிவேதானத்துக்கு வச்சு உங்களுடைய பிரார்த்தனை கஷ்டங்களை பைரவரை வேண்டி சொல்லுங்க. இல்ல பைரவர் அஷ்டகம் படிக்க முடிஞ்சா படிக்கலாம், இல்லைன்னா ரெக்கார்டு கூட போட்டு கேளுங்க, பைரவர் நாமத்தை கேளுங்க, பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இப்பதான் கூகுள்ல போனாலும் எதை கேட்டாலும் கிடைச்சிருது நமக்கு ஈஸியா, எல்லாமே நமக்கு எல்லாமே இருக்கு, கிடைச்சிருது. அதனால செல் இருக்கிறனால, மொபைல் இருக்கிறனால நம்ம கூகுள்லேயே கேட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் பல விஷயங்களை. இதுல வந்து பைரவரை பத்தி கேளுங்க, அவருடைய ஸ்லோகம் கேட்டு நீங்க படிங்க. கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு உங்களை மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுக்குங்க. அந்த நாள்ல கொடுக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி உங்களை வாழ வைக்கும். பிரச்சனை தீரும், தீராத பிரச்சனை தீரும், தீராத கஷ்டங்கள் விலகும். இதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய தடைகள், குறைகள் எல்லாத்துக்கும் நீங்க பிரார்த்தனை வச்சுக்கிறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் மாதத்துல வரக்கூடிய அந்த தேய்பிறை அஷ்டமி தவற விடாதீங்க. இந்த நாள 18/6/2025 நமக்கு புதன்கிழமை வந்திருக்குதுங்க. புதன்கிழமை கல்வி விஷயம் படிக்கிறதுக்கு பசங்களை கல்வி விஷயத்துக்கும் இந்த நாள் உகந்த நாள். ஒவ்வொரு கிழமைக்கு ஏற்றவாறு நாள் அதோடைய தாக்கங்களும் மாறும். அதனால இதுல வந்து புதன்கிழமை நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். பிரார்த்தனையை வைங்க, பைரவரை வழிபடுங்க. பைரவர் எங்கே அபிஷேகம் நடக்குது அப்படின்னு முன்னாடியே போய் தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. என்னென்ன தேவை, சிகப்பு கலர் வேஷ்டி வஸ்திரம் இது மாதிரி வாங்கி கொடுங்க பைரவருக்கு முடிஞ்சா. அன்னைக்கு தயிர் சாதம் வெண்பொங்கல் அன்னதானம் கொடுங்க. சுவாமிக்கு படையல் பண்ணிட்டு கோவிலே மடப்புல இருந்தா அங்கேயே பண்ண சொல்லுங்க. இப்படி அங்கே இங்கே உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோவிலுடைய நிலவரங்களை பொறுத்து நீங்க அதுக்கு தக்கன வழிபாடுகளை நேரங்களை ஒதுக்கி செஞ்சுக்கிறீங்க. மாலை நேரம் செய்வது உத்தமம். சில கோவில் கிராமத்துல மாலை நேரத்துல கோவில் திறக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க காலை எப்ப கோவில் இருக்கோ அப்ப வழிபட்டுக்கிறங்க, கடவுள் வேண்டிக்கிறங்க. வீட்டுல இருந்து அந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க, மாலை நேர பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் அப்படியே நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.